நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். இன்றைக்கி நம்ம வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து வேலையை பற்றியோ இல்லை வந்துட்டு இங்கே வெளிநாடுகளில் நடக்கிற சுச்சுவேஷன் பற்றியோ கிடையாதுங்க. ஊரில் உள்ள உறவு முறைகளை பற்றி. என்ன பெருசாக உறவு முறைகளை பற்றி பேசிட போகிறீங்க, எல்லாம் இது அப்படி தான் அது அப்படி தான் நான் சொல்ல போகிறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆமாங்க, அந்த இப்படி தான் அப்படி தாங்கிற விஷயம் தெரிஞ்சிருந்தால் வாழ்க்கையில் எப்படியோ நம்ம முன்னேறி இருக்கலாமே. வெளுத்ததெல்லாம் பால்னு நினச்சிட்டு தான் வந்து பாழுங்கணத்தில் போய் விழ போகிறோம். ஸோ இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும். ஸோ நடந்திருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கருத்துக்களை தெரியுங்க. உங்கள் லைஃப்பில் இதுமாரி இன்சிடென்ட் நடந்தாலும் கண்டிப்பாக சொல்லுங்கள். இதுமாரி நடக்காமல் இருக்கிறதுக்கும் ஒரு சொல்யூஷன் இருந்தால் சொல்லுங்கள். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பம் இருக்கும். ஸோ அந்த குடும்பத்தில் வந்துட்டு அந்த குடும்பத்தை சார்ந்த சொந்த பந்தங்கள் எல்லாமே இருக்கும். அப்போ ஒரு பையன் இருக்கான்னா அந்த பையனுக்கு தேவையான நட்பு முறைகளும் இருக்கும், எதிர்ப்பான முறைகளும் இருக்கும். அப்படிலாம் இருந்துக்கிட்டு இருக்கிற வகையில் ஒருத்தன் வந்து அவன் சந்தோஷமாக இருக்கிறான் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சொந்த பந்தங்களெல்லாம் தூக்கி கொண்டாடுங்க, பயங்கரமாக கொண்டாடுங்க. இவனும் என்ன நினச்சிட்டு இருப்பான், சரி நம்மளெல்லாம் பயங்கரமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த உடன் பிறந்தார்கள் அந்த பேரண்ட்ஸ் சொல்கிறத கூட கேட்காம அந்த சொந்தக்காரங்க சொல்கிறத ரொம்ப கேட்டுக்கிட்டு இருப்பாப்புல. கேட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு ஒரு காலகட்டத்தில் வந்து இந்த ஃபேமிலியில் இதை பண்ண மாட்டேன் வைக்க மாட்டேன், இல்லை நான் அவங்க சொல்கிறது தான் பண்ணுவேன், இப்போ அவங்க தான் எனக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிட்டு வச்சுக்கிட்டுலாம் இருப்பாங்க. ஸோ பொருளாதாரம் இருக்கிற வரைக்கும் அந்த சொந்த பந்தங்கள் எல்லாமே வந்து என்னென்னா, இந்த கூட பிறந்தவங்களையும் சரி தான், இல்லை அப்பா அம்மாவும் சரி தான், இது எல்லாத்தையும் வந்து அவாய்ட் பண்ணி விட்டு மற்ற இதர சொந்த பந்தங்களுங்கிற போர்வையில் இருக்கிற குள்ள நரிகள் என்ன பண்ணுங்கன்னா, அது அப்படி இது இப்படி அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு வச்சுக்கிட்டு ஒரு காலகட்டத்தில் என்ன, எனக்கு அவங்க தான் எனக்கு முக்கியம், நீங்களாம் முக்கியம் கிடையாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்து கூட பிறந்தவங்களே பேசுகிற அளவுக்கு வச்சிரும். ஸோ அப்படிலாம் வந்துட்டு அவங்க பேச்சை நம்பிக்கிட்டு இவங்க என்ன பண்ணாங்க, எது செஞ்சாலும் ஒரு நல்லது செஞ்சாலும் அவங்கள கொண்டு வந்து வச்சுக்கிட்டு பண்ணுறது, இது எது ஒரு பொருள் எடுக்க போனாலும் அவங்கள வச்சு பண்ணுறது, அப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு இவங்க வாழ்க்கையில் வந்து ஒரு சர்க்கிள் வந்துடும். அப்போ சர்க்கிள் வரும்போது பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து எல்லாமே எல்லாரோட அந்த டார்க்னஸும் வெளியே வரும். எல்லாரோட முகமும் வந்து என்றைக்கானாலும் ஒரு நாள் வந்து உடையதானே போகுது. நல்லவங்க இருக்கிறவங்க நல்லவங்களாக இருக்கிறவங்க கோர்வை வந்து கெட்டவங்களாக தெரிய போகுது. கெட்டவங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க வந்து நல்லவங்களாக தெரிய போகுது. என்ன உலகத்தில் எல்லாமே நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தவங்ககிட்ட சாப்பாடு இருக்குது அப்படிங்கும்போது நீ சாப்பிட்றா சாப்பிட்றான்னு சொல்லுவாங்க. அவங்ககிட்ட சாப்பாடு இல்லை அப்படின்னா நீ சாப்பிட்டேன்னு கூட ஒரு வார்த்தை கேட்க மாட்டாங்க, எங்கே வந்து சாப்பிட்டோன்னு அப்படின்னு. ஏன்னா இருக்கும்போது கேட்டால் தானே வந்து சாப்பிட மாட்டான் அப்படின்னு வந்து இந்த உலகங்கள் வந்து ஓடிக்கிட்டு இருக்கும். ஸோ அதுமாரி தான் வந்துட்டு ஒரு சில சொந்த பந்தங்கள்லாம் என்ன பண்ணுன்னா, நல்லா இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு கெடுக்கிற மாரி ஏதோ ஒரு வழியில் பிடிச்சி அழுத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட வந்து நல்லவங்க மாரி உறவாடி கெடுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதுமாரி உறவாடி அவங்கள கெடுக்கிறது, கொடுக்க மாட்டாங்க. ஆனால் பார்த்தா என்ன தெரியும், கொடுக்குற மாரி தெரியும். அந்த வார்த்தைகள் எல்லாம் நம்மளை வந்து கொடுக்குறாங்க தாங்குறாங்கன்னு தெரியும். ஆனால் நம்மளை வந்து ஏதோ ஒரு இடத்த வந்து ரொம்ப நம்ம சரிக்க போகிறாங்க அப்படிங்கிறது வந்து இது யாருக்குமே தெரியறதில்ல. தெரியாமல் கண்மூடித்தனமாக ஓடுறது. ஓடும்போது வாழ்க்கையில் வந்து எல்லாருக்குமே வந்து அப் அண்ட் டவுன் வந்து வந்துட்டு போயிட்டு தான் இருக்கும். எதுவுமே நம்ம ஒருத்தன் ஹையராக போயிட்டான்னா அவன் ஹையராகவும் போயிட்டுருக்க மாட்டான், ஒருத்தன் டவுன் ஆனாலும் டவுன்லேயே இருக்க மாட்டான். ஸோ ஏதோ ஒரு மிஸ்டேக் ஹையராக போயிட்டுருக்கும்போது ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்க. அந்த மிஸ்டேக்கு என்ன ஏதுன்னு திருத்திக்கிட்டான்னா இந்த விழுந்த பள்ளத்துலேருந்து ஏஞ்சி ஓடிடுவான். இல்லை மீண்டும் மீண்டும் அதே தவறை பண்ணிட்டோம்னா பள்ளத்தில் விழுந்தோம் விழுந்தோம் என்றைக்கும் எந்திரிக்க முடியாது. ஸோ அதனால் வந்துட்டு இந்த சொந்த பந்தங்கள்லாம் என்ன பண்ணோம், அந்த டைம் வந்து எனக்கு என்ன, எனக்கெல்லாம் தெரியாது, நீ பண்ணுனது இவங்க கூட தான் சேர்ந்து எல்லாம் பண்ணி ஃபால்ட் ஆகணும் அழுந்துருவான், ஃபால்ட் ஆகணும் அழுகியிருப்பான், கீழே விழுந்திருப்பான். ஸோ ஆனால் வந்து பார்த்தோன்னா எனக்கு நான் நீ என்ன மிஸ்டேக் பண்ண ஏது மிஸ்டேக் பண்ண, அன்னைக்கு வந்து அவன் பொழப்பு பார்க்க முடியாமல் ஈர்த்து பிடிக்கிறது, வேலைக்கு போனோன்னா இது இருடா போகலாம், டேய் இருடா வைக்கலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறது. ஸோ இப்போலாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவன் விழுந்துட்டானா, விழும்போது இவங்க எல்லாம் கை வச்சுட்டு போயிடுவாங்க. இவன் யாரை மலை போல் நம்பிக்கிட்டு இருக்கானோ அவங்க எல்லாம் கை வச்சுட்டு போயிடுவாங்க. அப்போ வந்து யார் நம்பாமல் இருந்தானோ அந்த ஃபேமிலி உள்ள மெம்பர்ஸுங்க, இல்லை ஃப்ரெண்டு, நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாமே நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்கிறவன் என்னென்னா வாழ்க்கையில் நல்ல ஃப்ரெண்ட்ஸு நல்ல சொந்தக்காரங்க அப்படின்னா ஒருத்தன் சந்தோஷத்தில் இருக்கும்போது கூட அவனை நெருங்கக்கூடாது, எப்படி சந்தோஷமாக இருந்தால் போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு விலகிக்கணும். ஆனால் என்றைக்கு அவன் கஷ்டத்தில் இருக்கிறானோ அன்றைக்கி போய் கை கொடுக்கணும். ஸோ அதுமாரி சொந்த பந்தங்கள்லாம் யார் வந்து ஃபாஸ்ட்டில் வந்து அவங்க எல்லாம் இழுத்து பிடிக்கிறதில்ல. நமக்கு ஏன் அவங்க தான் முக்கியம், அவங்க தான் முக்கியம், இவங்களை ரொம்ப ஹெட் பண்ணி வச்சுக்கிறது, விடும்போது நம்மளை வந்து பார்க்கலையே வைக்கலையே அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறது. ஸோ ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து என்ன சொல்கிறது, நம்ம சொல்கிறத விட நீங்களாம் அனுபவிச்சிருப்பீங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து இப்போ வந்து வெளிநாடுகளில் இருக்கும்போது இந்த மாயாவில் சொந்த பந்தங்களை நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து காசு பணத்தை வந்து கண்டமான அங்கே அனுப்பி விட்டேன் இங்கே அனுப்பி விட்டேன், அவங்க நம்மளை காப்பாற்றிடுவாங்க இவங்களும் வந்து காப்பாற்றிடுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு பண்ணிகிட்ருக்காதீங்க. நீங்கள் விழுந்தாலும் எழுந்தாலும் சந்தோஷம், விழுந்தாலும் கஷ்டப்படுறதும் எழுந்தாலும் சந்தோஷப்படுறதும் உங்கள் அப்பா அம்மா, உங்களை கட்டிக்கிட்டு வந்த மனைவி, உங்கள் அண்ணன் தம்பிங்க தான். ஒரு காலகட்டத்தில் வந்து பிரச்சனைகள் இருந்தாலும் சரி தான், இல்லைனாலும் சரி தான், கஷ்டப்படுற டைமில் ஐயோ என் கூட பிறந்த என் ரத்தம் கஷ்டப்படுது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க கூட பிறந்தவங்க மட்டும்தான். தென் ட்ரூ ஃப்ரெண்ட்ஸுங்க. ஃபேக் ஃப்ரெண்ட்ஸுங்க நிறைய பேர் இருக்காங்க. ஃபேக் ஃப்ரெண்ட்ஸை எப்படிங்க கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இப்போ வெளிநாட்டில் நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் வந்து ஒரு சேஃப்டி சூப்பர்வைசராக இருக்கிறீங்கன்னு வச்சுங்க. ஸோ உங்கள் நண்பரும் வந்துட்டு சேஃப்டி சூப்பர்வைசராக இருக்கிறாங்க. இப்போ அந்த கம்பெனியில் வந்து ஒருத்தன் காலி ஆகிட்டானா அந்த இடத்துல வந்து அந்த சேஃப்டி சூப்பர்வைசர் போகணும் அப்படின்னா, நீ நண்பன்னு சொல்லிட்டு எல்லா சீக்ரெட்டாக அவன்கிட்ட சொல்லி வச்சுருப்ப. அவன் என்ன பண்ணுவான், இவன் போயிட்டான்னா அண்ணன் எப்படா சாவான், திண்ணை எப்படா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி, இவன் போயிட்டான் நமக்கு அந்த ஜாப்பு கிடைச்சிரும் அப்படின்னு நினச்சி இவன் சொல்லிக்கிட்டு இருந்த முன்னாடி சொல்லி நல்லா இருக்கும்போது சொல்லிக்கிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு ஒரு காலகட்டத்தில் இவன் போயிட்டா நமக்கு அந்த ஜாப்பு கிடச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு உன்னை போட்டு தள்ளுறதுக்கு அந்த இடத்த வந்து குழி தோண்டுவாங்க பாருங்கள். அவனுக்கு தான் துரோகிங்க. துரோகிங்க வந்து தூரத்துலேருந்து தான் வரமாட்டாங்க, கூட இருந்து தான் வருவாங்கிறது அந்த இடத்த உங்களுக்கு புரியும். ஸோ அதேமாரி இங்கே நிறைய பேருக்கு நடந்திருக்கும். ஸோ நடந்ததுங்க சொல்லுங்கள். சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணுறவங்களாம் சரி தான், இல்லை வெளிநாட்டில் ஒர்க் பண்ணாங்க, ஆமாம் தம்பி நான் சூப்பர்வைசராக தான், என்னை போட்டு தள்ளிட்டாங்க, அப்புறம் நான் ஊருக்கு போயிட்டேன், திரும்ப வர முடியாத சுச்சுவேஷன் கூட இல்லை வேறு கம்பெனிக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுங்கள். இது சிம்பிளாக சொல்கிறாங்க, இதெல்லாம் பெருசாக நடக்கும்.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இவரை இப்போ இவர் சேஃப்டி சூப்பர்வைசராக இவரை போட்டு தட்டா நமக்கு கிடைக்கும்னு நினச்சிட்டு இருப்பான். ஆனால் வந்து அந்த கம்பெனி இவனை தூக்கி கடாச்சிட்டு வேறு ஒரு சேஃப்டி சூப்பர்வைசர் தான் எடுப்பாங்களா, இல்லை வேறு ஏதாவது ஒரு ஜாப்பில் மெயின் பொசிஷனில் வேறு ஆள் தான் எடுப்பாங்களா? எவன் போட்டு தரலாம் அவனுக்கு கிடைக்காது, அவன் இருந்த இடம் தான் இருப்பான். ஏன்னா கர்ம வினைகள் வந்து சும்மா விடாது. ஸோ இதெல்லாம் தெரியாமல் ஏன் உனக்கு வந்து ஜாப் வேணும்னா உன் நட்பு முறை நல்ல முறையாக தான், டே நண்பா உனக்கு வந்து நிறையா ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஜாப்லாம் இருக்கும், ஸோ அந்த வழியில் எனக்கு ஜாப் ஃபைண்ட் பண்ண கொடு அப்படின்னு சொன்னால் நீயும் நல்லா இருக்கலாம், அவரும் நல்லா இருக்கலாம். அதை விட்டுட்டு அவனை போட்டு தள்ளிட்டு அவனும் நல்லா இல்லை நீயும் நல்லா இல்லை அப்படி தான் ஓடிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு எந்தெந்த விஷயம் வந்து நம்பணும், எந்தெந்த விஷயம் நம்பக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிங்க. வாழ்க்கையில் வந்துட்டு மனசை வச்சு எல்லாம் வாங்கிடலாம் போயிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. மனசை வச்சுலாம் ஒன்றுமே பண்ண முடியாது. தலையில் இருக்கிறத கூட பிடுங்க முடியாது மனசை வச்சுக்கிட்டு. ஏன்னா வந்துட்டு இன்றைக்கி மணி இருந்தால் தான் எல்லாமே. காசு பணம் இருந்தால் மட்டும்தான் வந்து உறவு முறைகள். நமக்கு காசு பணம் இல்லைன்னா நம்ம அப்பா அம்மா நம்மளாம் என் புள்ள அப்படின்ட்டு நான் கட்டிட்டு வந்த மனைவி என் ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு போராடுவாங்களே தவிர மற்ற யாரும் வந்துட்டு அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சம் அதேமாதிரி ட்ரூ ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிற நண்பர்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, சரி நண்பன் எப்படியோ விழுந்துட்டான் அவனை காப்பாற்றுவோம் வைப்போம் அப்படின்னு சொல்லி. ஆனால் வந்து அந்த ட்ரூ ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு அவங்களுக்கும் குடும்பம் இருக்குது, போகுது வருது. அதனால் வந்துட்டு அவங்க நம்மளை ஃபுல் டைம் ஹெல்ப் பண்ணுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக அது பாசிபிள் கிடையாது. அவங்க என்னன்னா ஒரு ஐடியாக்கள் தரலாம், அந்த டைம் நம்ம வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு காசு பணம் ரொட்டேஷன் தருவாங்க. ஸோ அதை வச்சு நம்ம எப்படி மீண்டுக்கணும் அப்படின்னு. ஸோ நம்ம இப்போ ஏன்னா அவங்களுக்கும் ஒரு குடும்பம் இருக்குது, அவங்க வந்து உதவி பண்ணல போகல வரல நீலாம் என்ன நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது. அவங்க கொடுக்குற சிறு சிறு உதவிகளை வச்சுக்கிட்டு நம்ம மேலே மேலே வரணும் அப்படிங்கிறதுமே தான் ட்ரை பண்ணணும். அதை விட்டுட்டு ஃபுல்லாக அவங்களாம் வந்து செய்வாங்க போவாங்கன்ட்டு நம்ம வந்து முட்டாள்தனமாக படுத்து கிடந்தோம் அப்படின்னா இருக்கிற தான் கீழே போயிட்டுருக்கோம், இருக்கிற உறவையும் கெடுத்துக்குவோம். ஸோ அதனால் வந்துட்டு யாரையும் நம்பி வந்து எந்த விஷயத்தையும் வந்து பண்ணாதீங்க. நம்புறீங்கன்னா உங்கள் அப்பா அம்மா, மனைவி, அண்ணன் தம்பி இப்படி நம்புங்க. அதை விட்டுட்டு தேர்ட் பர்சன் நீங்கள் நம்பணும் அப்படின்னா கண்டிப்பாக நீ என்னைக்கானாலும் நடு ரோட்டில் தான் நிற்ப. இது வந்து என்னடா ஒரு மாதிரி பேசுகிற வைக்கிறான்னு நினைக்காதீங்க. நடக்கிற விஷயம் தான் சொல்லிகிட்ருக்கேன். இது உங்கள் விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடந்துகிட்ருக்கோம். ஸோ அதனால் வந்துட்டு இந்த வெளிநாட்டில் நான் சம்பாதிக்கிறேன் வைக்கிறேன், அதனால் வந்துட்டு நான் இவங்கள நம்ப மாட்டேன் அவங்கள நம்ப மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது நம்ப வேண்டிய ஆளை நம்பாமல் நம்பக்கூடாத ஆளை நம்பிக்கிட்டு வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரோடு தான், ரோடு கூட கிடையாது. நாளைக்கு வந்து உங்களுக்கு இது பண்ணும்போது ஏதோ ஒரு கஷ்ட காலங்கள் வரும்போது அவங்களாம் கண்டிப்பாக கை கொடுப்பான்னு நினைக்காதீங்க, கொடுக்க மாட்டாங்க. இருக்கிற வரையும் வந்து நல்லா உறவாடுவாங்க, நல்லா வந்து என்ன சொல்கிறது, பேச்செல்லாம் அப்படி தான் இருக்கும், ஒரு சுடுசுள்ளே இருக்காது. ஆனால் கொஞ்சம் நம்ம வாழ்க்கை சரிய சரிய சுடுசுள்கள் அதிகமாக இருக்கும். நம்ம அப்பா அம்மா நம்மளை சண்டை போடுறாங்க வைக்கிறாங்கன்னா நம்மளை தப்பான வழியில் போனால் சண்டை போடுறாங்க. நம்ம அண்ணன் தம்பி நம்மளை சண்டை போடுறாங்கன்னா நம்ம தப்பான வழியில் போனால் சண்டை போடுறாங்க.
நம்ம மனைவி வந்து இது தப்புங்க ரைட்டுன்னு சொல்லும்போது நம்ம ஏதாவது ஒரு சர்க்கிளில் வரதை நம்ம வந்து மீட்கிறதுக்காக சொல்லிகிட்டு இருக்காங்க, வச்சிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி அனலைஸ் பண்ணணும். எது வாழ்க்கை, எந்த உறவுகள் முக்கியம் முக்கியம் இல்லாத தெரியாமல் ஓடிட்டுருக்கும்போது நீங்கள் வந்து திரும்ப கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஆகணும். அப்போ கஷ்டப்படும் போது கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து உங்கள் அப்பா அம்மாட்ட போகணும், உங்கள் அண்ணன் தம்பிகிட்ட போகணும்னு நினைக்கும் போது கூட நீங்கள் வந்து முன்னாடி அந்த சுடுசொற்கள் பேசியிருப்பீங்க பாருங்கள், மற்றவங்க பேசி அந்த வார்த்தைகளை வந்து திரும்ப அவங்கள்ட்ட போக விடாமல் தடுத்துட்ருக்கோம். நம்ம அப்படி பேசிட்டோமே இப்படி பேசிட்டோமே. நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன தான் பேசியிருந்தாலும் வச்சுருந்தாலும் கூட பிறந்தவங்க கூட பிறந்தவங்க தான், நல்ல நட்பு நல்ல நட்பு தான், அப்பா அம்மா அப்பா அம்மா தான். அவங்க வந்து அதை பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் நீ வந்து திரும்பவும் வந்துட்டு நமக்கு யாரும் வழி இல்லைன்னு திரும்ப திரும்ப அங்கே போய் விடும்போது உன்னை திரும்ப திரும்ப பள்ளத்தில் தோண்டி உன்னை குழியில் புதைக்கிற வரைக்கும் விட மாட்டாங்க. ஒரு தப்பான ரூட்டு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா திரும்ப அந்த ரூட்டை வந்து செலெக்ஷன் பண்ணாதீங்க. தப்பான உறவுன்னு தெரிஞ்சிச்சுன்னா அது அந்த உறவை வந்து செலெக்ஷன் பண்ணாதீங்க. ஸோ வெளிநாடாக இருந்தாலும் சரி தான், ஊராக இருந்தாலும் சரி தான், அது எங்கே இருந்தாலும் சரி தான், இதுதான் யூஸ்வல் மனுஷன் கேரக்டருங்க. ஸோ அதனால் வந்துட்டு எல்லா விஷயத்துக்கும் சொல்யூஷன் வந்து காசு பணம் தாங்க. வெளிநாட்டில் இருக்கிறீங்களா, நல்லா சம்பாதிச்சிட்டு போய் ஊரில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் வந்து நல்லபடியாக இருந்தீங்க அப்படின்னா, இதெல்லாம் பெரியவங்க சொன்ன பழமொழி தான், என்னோடய பழமொழி கிடையாதுங்க. வழியில் போகிறவன் வரவனும் வந்து உனக்கு சொந்தக்காரனாக ஆவான். அதே நீ கடன்காரனாக ஆகிட்ட அப்படின்னா சொந்தக்காரங்க கூட வந்து வழிபோக்கனாக மாறிடுவான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தன் பெரிய ஆள் ஆகிட்டான், டேய் எனக்கு அவங்கள தெரியும், எனக்கு அவர் யார் தெரியுமா, எங்கள் சொந்தக்காரவங்க, அவர் என்ன தெரியுமா அப்படின்னு யாரோ ஒருத்தன் சொல்லி உன்னோட இன்ஃப்ளூயன்ஸை வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. அதே நீ கடன்காரன் ஆகிட்டுனா க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி தான், இல்லை க்ளோஸ் சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி தான், யாருன்னு எனக்கு தெரியாத மாதிரி நிற்பாங்க. சாப்பிட்டேன்னு கூட ஒரு வார்த்தை கேட்க மாட்டாங்க. நீ 1000 டைம் வந்து நீ அதை சாப்பிட போகிறான் வைக்கலாம் அப்படின்னு கடையில் போய் சாப்பிட போகிறான் வைக்க போகிறான்னு சொன்னால் கூட, ஏய் ஏன்டா கடையில் போய் சாப்பிட போகிறேன் இங்கே சாப்பிட்றாங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஸோ இந்த சாப்பாடு விஷயத்தில் கூட நம்ம வந்து எல்லாம் புரிஞ்சிக்கலாம் வச்சுக்கலாம். ஸோ அதனால் வந்துட்டு தேவையில்லாத உறவுகளை நம்பிக்கிட்டு வந்து போயிட்டு இறங்கிடாதீங்க. கடலில் இறங்குறதுக்கு சமம், திரும்ப மீண்டு வர முடியாது. கடலில் இறங்கிடுவீங்க, கடல்லையும் இறங்கிடுவீங்க. அதை கொண்டு என்ன சொல்கிறது, மரணத்தில் கூட போய் தள்ளிடும். அதனால் வந்து நல்ல வழி பார்த்து போங்க. நடந்தது நடந்து போச்சு, இனி வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி ஓடுங்க, உங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிருவீங்க. ஸோ அதனால் வந்து வெளிநாட்டில் வேலை செய்கிற நண்பர்களுக்கு தான் மோஸ்ட்லி இதுமாதிரி துரோகம்லாம் நடக்கும். அதனால் வந்து இந்த நண்பர்கள்லாம் காசு பணத்தை பார்த்து சிக்கனமாக இருங்க. பயணங்கள் தொடரும். நன்றி.